கும்பகோணத்தில் கார்கில் வெற்றி தினத்தில் தேசத்தை காத்த வீரர்களின் தியாகத்தையும் வீரத்தையும் போற்றும் வகையில் முன்னாள் ராணுவத்தினர் மற்றும் லயன்ஸ் சங்கம் சார்பில் பேரணி நடைபெற்றது. கும்பகோணத்தில் பாகிஸ்தானுடன் கடந்த 1999ஆம் ஆண்டு நடந்த கார்கில் போரில் இந்தியா வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 26ஆம் தேதி கார்கில் வெற்றி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 25ஆம் ஆண்டு கார்கில் வெற்றி தின நினைவு நாளை முன்னிட்டு முன்னாள் ராணுவத்தினர் மற்றும் அனைத்து லயன்ஸ் சங்கம் சார்பில் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் முன்னாள் ராணுவத்தினர் சங்க தலைவர் மேஜர் கணேசன், உப தலைவர் மாசிலாமணி, 8வது பட்டாலியன் கர்னல் சந்திரசேகர், மாவட்ட ஆளுநர் சபரிராஜ், குடந்தை காவேரி லயன்ஸ் சங்க தலைவர் சாய்ராம்குமார், மாவட்ட முதல் துணை ஆளுநர் மணிவண்ணன், இரண்டாம் துணை ஆளுநர் விஜயலட்சுமி, ராஜேஷ், சங்கரலட்சுமி, காளிதாஸ் மற்றும் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நினைவு நாள் பேரணி மகாமக குளத்தில் தொடங்கி முக்கிய வீதி வழியாக சரஸ்வதி பாடசாலை பள்ளி வரை சென்றது. இந்த பேரணியில் பல்வேறு கல்லூரியில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கார்கில் போர் நினைவு நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் உயிர் நீத்த ராணுவ வீரர்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி மரியாதை செலுத்தினார்கள்.